MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம். சார், சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்திருக்கிறது. ஏகப்பட்ட தொண்டர்கள் வந்திருந்தாங்க, கூட்டம் அலைமோதிச்சு. எப்படி பாக்குறீங்க?
நல்லா தான் சார் பார்க்குறேன். திமுக பொதுக்குழு கூட்டம் நாள் 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, மதிய விருந்து, அசைவம்.
ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா பாருங்கள். பன் அல்வா, மட்டன் எண்ணெய் சுக்கா, மட்டன் காடி சாப்ஸ்.
ம்.
நம்ம கூட மெட்ராஸ்லாம் ஹோட்டலில் சாப்பிட்றோம், இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டதில்லை. மட்டன் உப்பு கறி, சரி அது மதுரைக்கு ஃபேமஸ்ஸு. மட்டன் கோலா உருண்டை, அதுவும் மதுரை ஃபேமஸ் தான். மட்டன் ஒயிட் குருமா, வஞ்சர மீன் வறுவல், நாட்டுக்கோழி மிளகு கறி, சிக்கன் 65, ஆம்லெட், மட்டன் பிரியாணி, எலும்பு குழம்பு, இதுவும் மதுரை ஸ்பெஷல் தான். தயிர் வெங்காயம், எலும்பு தால்ச்சா என்னன்னு தெரில.
ம்.
சாதம், ஐரி மீன் குழம்பு, அதுவும் மதுரை ஸ்பெஷல் தான். மட்டன் குழம்பு, ரசம், மோர், ஊறுகாய், ஐஸ்கிரீம், ஜிகிர் தண்டா, பீடா, வாழைப்பழம். சைவத்துக்கு குல்கந்து பர்பி, பனங்கற்கண்டு மைசூர் பா, கதம்ப பொரியல், உருளைக்கிழங்கு காரக்கறி அப்படின்னு என்னன்னு தெரில, சவ் சவ் கூட்டு, சைவ சிக்கன் வறுவல், சைவ மீன் ஃப்ரை. அதெல்லாம் என்ன சார் இது?
<laughs>
சைவ சிக்கன் வறுவல், சைவ மீன் ஃப்ரை, என்ன இப்போ மீனை சைவத்தில் ஆக்கிட்டாங்களா? ஒரு காலத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ முட்டையெல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க சைவத்துக்கு, தெரியல.
மீன் மாதிரியே வெஜிடபிளா இருக்கும் போல.
வெண்டைக்காய் fry, cauliflower chilli, veg cutlet plus sauce, பருப்பு வடை, சப்பாத்தி, சிப்பி காளான் குழம்பு, வெஜிடபிள் பிரியாணி, ஆனியன் தயிர் பச்சடி, வெள்ளை சாதம், பருப்பு பொடி ப்ளஸ் நெய், சாம்பார், எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, தக்காளி ரசம், சேமியா, பால் பாயாசம், அப்பளம், தயிர், இஞ்சி புளி ஊறுகாய் ப்ளஸ் வாழை இலை சாப்பாடு.
ம். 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 ம்.
சிறப்பாக தான் சார் இருக்குது. என்ன சார் பிரச்சனை இதில் உங்களுக்கு?
<laughs> ஏன் சார், தொண்டர்களுக்கு ராஜ விருந்து வச்சிருக்காங்க, அவங்க தொண்டர்களா அவங்க கவனிக்கிறாங்க.
ஆமாம் சார், சிறப்பானது தானே அது. இப்போ சிறப்பான ஆட்சி, சிறப்பான விருந்து.
ம்.
திரும்பவும் நீங்கள் வந்து எந்த பூத்தில் நிற்கிறீங்களோ நான் நிற்கிறதா நீங்கள் நினச்சிங்க, நம்ம கட்சி அங்கே ஜெயிக்கணும்.
ம்.
வந்து 234 லட்சியம் வந்து 200 நிச்சயம் அப்படின்னு ஏடிஎம்கே போட்டிருந்தாங்க.
ம். ம்.
இவங்க 234 லட்சியம், நாங்கள் 200க்கு மேலே நிச்சயம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம்.
சிறப்பாக அவங்கள கூப்பிட்டாங்க. அதை போய் பொறாமையில் பாருங்கள், வந்து நிறைய மீம்ஸ் போட்டு எல்லாரும் அவங்க தொண்டர்கள்லாம் அந்த வாழை இலை போட்டு உட்காந்துக்கிறாங்க.
ம். ம்.
அவர் முதல்வர் வர வரைக்கும், திமுக தலைவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணோன்னே நிறைய பேர் தூங்கி அந்த இலை மேலே படுத்து தூங்குறதெல்லாம் பொறாமையில போடுறாங்க.
ம்.
இவ்வளோ பெரிய சாப்பாடு யார் சார் போட முடியும்?
நல்ல விஷயம் தானே.
ம்.
ஏன்னா போன தடவை இளைஞரணி மாநாடு போட்டாங்கல்ல, ரொம்ப டான்ஸு கீன்ஸ்லாம் போட்டானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் இப்போ முத முதலாக என்ன கேனை தூக்கி போய் பார்த்துருக்கேன். ஆனால் அதில் ஒரு சமத்துவம் வந்தது பாருங்கள். தண்ணி பாட்டிலை கீழே ஊற்றிட்டு பெரிய அந்த 10 25 லிட்டரா என்னங்கன்னு வரும்ல, அதை உடச்சி எல்லாரும் பங்கு போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. உப்பு மளிகை சாமான் அது இதுன்னு எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ ஒரு புது ட்ரெண்ட் ஒன்று திமுகவில் ஏற்பட்டிருக்கு. கூட்டம் நடந்தால் அவன் அவன் சேர அவனுக்கு. ஆனால் அதெல்லாம் இதில் காணோம். பரவாயில்ல, ஒரு ட்ரெண்டு வந்து சேரை உடைக்கிறான், இன்னொருத்தவங்க பரவாயில்ல உட்காந்துங்க சேரை எடுத்துகிட்டு போங்கப்பா, அந்த மாதிரி அவங்கவுங்க எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
இதெல்லாம் நல்ல விஷயம் தானே.
ம்.
என்ன ஒன்று எங்களை மாதிரி ஏழைப்பாளைங்க கூட்டம் நடத்தினா சேரை கேரப்பா அந்த கூட்டத்தில் சேரை எடுத்துன்னு போனாங்க, இன்னும் எங்கள் ஜனங்க எடுக்க மாட்டாங்க.
ம்.
இருந்தாலும் ஒன்றை பார்த்து தானே ஒன்று, அதனால தான் எங்களுக்கு வருத்தம், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
மற்றபடி சிறப்பாக நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் என்ன சார், ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் அமைச்சர் மூர்த்தி அங்கே இருக்கார்.
ம்.
அப்புறம் இது கூட அப்புறம் செய்யலைன்னா அப்புறம் எப்படி சார்?
ம்.
நல்லா இருக்குது. வந்து இப்போ அதை சொல்ல பொழுது 26 நாங்கள், 31லேயும் நாங்கள், 36 சொன்னாரா?
இல்ல சொன்னாரு. எப்படி சொன்னாருன்னா, இன்னைக்கு உங்க பொதுக்குழு கூட்டம் நடக்குது, அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கும் பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டு இருக்கும். என்ன வரும்னா, மீண்டும் கழக ஆட்சி 7வது முறையாக 2வது முறையாக ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அப்படின்னு.
ஏன் உதயநிதி தலைமையில் ஆட்சி கூட இருக்கட்டுமே, நல்ல பொற்காலமாக இருக்கும்.
ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் தானே தலை.
சரி இருங்க, அடுத்தவருக்கு வாய்ப்பு கொடுங்க சார். நாங்கள் என்னமோ அடுத்த கூட்ட ஆளுக்கா வாய்ப்பு கொடுக்க சொல்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுங்க, கொஞ்சம் சிறப்பாக இருக்கட்டும்.
ம்.
ஏன்னா வந்து எல்லாம் இது டிஜிட்டல் வேர்ல்டு இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் இளையவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க சார்.
ம்.
நல்ல விஷயம் தானே, பொற்கால ஆட்சி தானே.
ம்.
ஏன்னா நீங்கள் எடுத்தால் ஆனால் ஒன்று என்ன சொல்லுங்க, ஆத்தாளுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, மகனுக்கு 1000, காலை உணவு திட்டம், காலைல சாப்பாடு போடுறது தான், காலைல சாப்பாடு, அப்புறம் இலவச பேருந்து, வேறு ஒன்றும் எனக்கு சொல்கிற மாதிரி தெரில. திருப்பி திருப்பி இதுக்குள்ளேயே தான் சுற்றினுக்கிறாங்க.
ம். ம்.
இது எல்லாமே மனிதனை வந்து கையேந்துகிற நிலைக்கு வைக்கிற திட்டங்கள். ஆரம்பத்துலேருந்தே நாம் வந்து இதுக்கு ஒத்து வர்றவங்க இல்லை. ஏன்னா நாங்கள், உங்களுக்கு தெரியாது, 2 ரூபாய்க்கு அரிசி போட்டாங்க. அப்பயே சொன்ன பாரு, அடுத்து விலையை குறைப்பான் பாரு, 1 ரூபாய்க்கு போட்டாங்க. 1 ரூபாய்க்கு அரிசி போட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன் பாரு, இலவசமாக வந்துடும் பாரு அப்படின்னா அதே மாதிரி இலவசமாக வந்துடுது. இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு கவர்மெண்ட் ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துட்டு, உங்கள் வீட்டில் 4 பேரா 5 பேரா நீ வந்து சமைக்க கூட செய்யாத, வா இந்த டோக்கனை கூட கஞ்சி ஊற்றுறோம், வாங்கி போய் வீட்டில் குடிங்க, ஊருக்காகிற நீங்கள் வாங்கி வச்சிங்க. ஏன்னா உங்களுடைய வேலை பளுவை நாங்கள் வந்து குறைப்பதற்காக இந்த திட்டமாக இதை அறிவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எந்த நாடு வந்து முதல்ல இலவசத்தை முன்னிலைப்படுத்தும்? இப்போ பெரிய பெரிய கோட்டீஸ்வரங்கள்லாம் இருந்தாங்க. இப்போ இந்த மழை காலத்தில் எல்லாரும் மாடிக்கு போயிட்டான்.
எவ்வளோ பணம் வந்து பணத்தை கடிச்சு திங்க முடியாது. அப்போ அரசாங்கம் ஏதாவது கொடுக்குதா அப்படின்னு கையேந்திர நிலைக்கு மக்கள் ஆளாக்கப்பட்டார்கள்.
ம்.
அப்போது அந்த மாதிரி சூழல் வந்து இன்றைக்கி தமிழகம் முழுக்க நடக்குதா? இவங்க வந்து இதை வந்து சிலர் ஊக்கப்படுத்துவதற்காகன்னு சொல்கிறாங்க. இது ஊக்கப்படுத்தலை, இது ஊனப்படுத்துவது சார்.
ம்.
ஒரு ஒரு பையனுக்கு ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு சாப்பாடு போடுவதற்கோ நிலைமை இல்லாமல் இப்போ உண்மையிலே ஒரு நல்ல நிலையில் இருக்கிறவங்க காலைல ஸ்கூலில் போய் புள்ள சாப்பிட்டுக்கிட்டுன்னு விடுவாங்களா சொல்லுங்கள்?
ம்.
ஃப்ரீயாக தானே கிடைக்குது அப்படின்னு விட மாட்டாங்கல்ல. இப்போ நம்ம குழந்தைக்கு வெளியில் அவங்க என்னென்ன போட்டு சமைக்கிறாங்களோ நம்ம குழந்தைங்க நம்ம சாப்பாடு ஊட்டி விடுவோம், எடுத்து போவோம்னு தானே நினைப்பாங்க. அப்போது நாளுக்கு நாள் டே பை டே மக்களுடைய அந்த வாங்கும் திறன் இல்லை வாழ்க்கை திறன் குறைஞ்சின்னு தானே வருதா அர்த்தம். அந்த மாதிரியான திட்டங்கள் எதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து இலவசத்தை வந்து முதன்மைப்படுத்துவதும் அதை வந்து பெருமையாக பேசுவதும் எப்படி சரியாக இருக்கும்? முன்னாடி கூட ஒரு விளம்பரம் நம்ம பேசணும்னு தெரில, ஒருத்தர் வட்டிக்கு ஒருவர் வந்திருப்பார். வட்டிக்கு வந்து எங்கம்மா காசு, டே எங்கடா காசுன்னு புருஷன்கிட்ட கேட்பார். பொண்டாட்டி வந்து ஏதோ வீட்டு வேலை செஞ்சுன்னு இருக்காரு, துணியை சாமான் துவைச்சுன்னு இருக்கும்.
ம்.
அந்த புடவை வந்து முட்டிக்கு மேலே இருக்கும். பொதுவாக இயல்பான நம்ம வீட்டுங்களை அப்படி தானே அதை நினைச்சிருப்போன்னு.
ம்.
அவன் உடனே சைஸாக அந்த காலை பார்ப்பான். அந்த புள்ள அது தெரிஞ்சிருந்த நாய் எதுக்கு பார்க்குதுன்னு உடனே புடவை இப்படி இழுத்து விட்டு உள்ளே போய் 4000 5000 தான் காசு கொடுக்கணும். உடனே அவங்க வீட்டுக்காரருக்கு கேட்பாரு, ஏது உனக்கு இந்த காசு? ஐயா முதல்வர் ஐயா கொடுத்தாருல அதை சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு அந்த காசை வாங்கின்னு போவாங்க. முதல்வர் ஐயாவுக்கு நன்றி. சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த 1000 ரூபாய் அறிவிப்பிற்கு முன்னால், ஏன்னா ஆட்சிக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தானே பண்ணாங்க, அப்போ அதுக்கு முன்னால் என்ன நடந்திருக்கும் சார்? அந்த வட்டிக்காரன் வரான் சார், அதே மாதிரி அந்த அக்கா அங்கே உட்காந்துங்க சார், வீட்டுக்காரங்க இருக்கிறான் சார், என்ன நடந்திருக்கும்?
ம். ம். அசிங்கப்படுத்திட்டு போயிருப்பாங்க. இப்ப அசிங்கப்படாம கௌரவமா நம்ம முதலமைச்சர் கொடுத்த காசை கொடுக்குறாங்க.
சரி சரி, ஒரு அக்கா சொல்லுது, இந்த மாதிரி ஐயா 1000 ரூபா கொடுத்தாரு, அந்த 1000 ரூபாய் வச்சு தான் என் பிள்ளைக்கு மருந்து வாங்கி கொடுத்தேன், என் பிள்ளை இன்னைக்கு உயிரோடு இருக்குதுன்னா அதற்கு காரணம் ஐயா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த 1000 ரூபா வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எத்தனை பிள்ளைங்க என்ன இருக்கும்? அதாவது இது வந்து ஒரு தனியார் எடுத்து ப்ரொமோட் பண்ணுறது இல்லை, அரசாங்கம் எடுக்கு சார் விளம்பரம். அதுதான் சிக்கல். எவனோ ஒரு தனியார் நிறுவனம் எடுத்து பற்றியா எங்கள் ஐயா என்ன பண்ணாரு, ஒரு IT wing எடுத்து எங்கள் ஐயா பற்றியா திமுக பற்றியான்னு சொன்னாங்கன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அரசாங்கமே எடுக்குது. ஒரு தடவை ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இருக்கிற போது இந்த கார்பரேஷன் இருக்கிறாங்கல்ல, அந்த சிபிஎஸ் கேட்டகரியில் இருக்காங்கல்ல, அவங்களோட ஒட்டுமொத்த அந்த சம்பள card, ATM card, ID card எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பாங்க.
ம்.
வட்டிக்கு கொடுத்துட்டு இங்கே புதுப்பேட்டையில் ஒரு பேங்க் இருக்குது. பெரும்பாலும் எல்லா ஊழியர்களும் அந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க சார். அப்போது ஒரு பிரச்சனையில் எங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு இந்த மாதிரி கந்து வட்டி கும்பல் அட்டகாசம் பண்ணுறது ஒரே ஒரு போஸ்டர் தான் சார் போட்டோம். சுற்றி அந்த பேங்கை சுற்றி ஓட்டினா அரசாங்கத்துக்கு ஒரு புகார் கொடுத்தோம் சார். ஒரு 3-4 நாளில் சார் ஜெயலலிதா அம்மையார் கந்து வட்டி கொடுத்தா குண்டாஸ் பண்ண ஒரு சட்டத்தை கொண்டாந்தாங்க. இது எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? உங்களுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் புரியுதா? அதால் இலவசங்களை கொடுத்துட்டு எங்களை அசிங்கப்படுத்துறீங்க, நீங்கள் வந்து இது பொற்கால ஆட்சின்றீங்க. இப்போ வந்து துரைமுருகன் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் இந்த பொங்கலுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்று நான் அந்த காசு கொடுக்குறதே அசிங்கம் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழர் அவனோட பண்டிகையை கொண்டாடுவதற்கு இன்னொருத்தங்கிட்ட போய் வெள்ளத்துக்கு காசு, சர்க்கரைக்கு காசு, இந்த மாதிரி இப்போ இந்த ஒரு முக்கியஸ்தர்கள் இருந்தால் இந்த ஆளுங்கெல்லாம் போய் பொங்கலுக்கு பொங்கல் எனக்கு கேட்டு தலை சொஞ்சு நிற்பானோ, அந்த மாதிரி இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணணும்னு வச்சுங்க. அப்போ ஏன் இப்போ காசு கொடுக்கலன்னா, இல்லை அடுத்து எலெக்ஷனோட பொங்கல் வருது இல்லை, சேர்த்து கொடுத்துக்க போகிறோம். அப்போது இந்த மக்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்க, இவர்களை இவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இதில் தெரியுது.
ம்.
அந்த நிலையில் இன்றைக்கு வந்து இன்னும் பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் இந்த அரசு சரியாக இருக்குது அப்படின்லாம் நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எதை எடுத்தாலும் வந்து அரைகுறையாக இடி ஒரு ரைடு பண்ணி எல்லாத்துலேயும் தப்பு நடக்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது.
ம்.
ஒன்று அந்த ரைடெல்லாம் முடிஞ்சு எப்பா இதில் இல்லைப்பா அப்படின்னு நான் சொல்லணும், அதையும் சொல்ல மாட்டுறாங்க. சும்மா பொசுக்குன்னு வராங்க, ஒரு 1000 கோடின்றாங்க, இதில் அவ்வளோன்றாங்க, இதில் இவ்வளோன்றாங்க, அவங்க பாட்டு டெல்லிக்கு போயிடுறாங்க. இப்போ நடந்ததா இல்லையாப்பா, என்னதான் அந்த நாட்டில் நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷன்லேயே மக்கள் இருக்கிறோம்ல.
ம். ம்.
இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது, அது நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. இவங்களும் சும்மா 2 நாளைக்கு பேசிட்டு அப்படியே கம்முன்னு இவங்களும் விட்டுட்டு கடந்து வந்துடுறாங்க. நாங்கள் வந்து அதுக்கும் போயிட மாட்டோம் இதுக்கும் போயிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்பேற்பட்ட நிலையில் நடந்த இந்த பொதுக்குழுவில் நல்லா எல்லாரையும் நல்லா கவனிச்சிருக்காங்க. பரவாயில்ல. ஏன்னா இந்த எங்கேயோ கள்ளக்குறிச்சி பக்கம் நடந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சுல்ல, அந்த மாதிரி எதுவும் வெளியே வராமல் நல்லா நீட்டாக இதை நடத்திருக்காங்க. அதுக்கு நாம் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லலாம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய கான்ஃபிடன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு சரியில்லை, கொஞ்சம் பார்த்து எல்லா தொண்டர்களும் நம்ம அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதால் அந்த நம்பிக்கையை போய் நீங்கள் ஊட்டணும் அப்படின்னு முதல்வர் பேச முடியுமா?
ம்.
பேசினா நீங்கள்லாம் விட்டுருவீங்களா சார்?
ம்.
அப்படி பேசியிருந்தாருன்னா நீங்கள் மறுநாளே ஆட்சியை மாற்றி கையில் கொடுத்துருப்பீங்க வேறு யாருக்கிட்டையாவது. அதால் எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து சும்மா 400 ஓட்டு வாங்குறோம், 500 ஓட்டு வாங்கலாம், நாளை முதல்வர்ன்றான்ல, நடக்குதா இல்லையா?
ம்.
அப்படிங்கிறபோது ஒரு பெரிய கட்சி சார், இவங்க மீது நமக்கு எப்போ நம்பிக்கையை நாம் இழக்கிறோம்னா, திராவிட கட்சிகள் 100 ஆண்டு சாதனை அதெல்லாம் கொண்டாடுறாங்கல்ல சார். சார் கமர்ஷியலாக ஒருத்தனை கொண்டாந்து ஜெயிக்க வைக்கிறாங்கல்ல, ஒருத்தனை பேக் பண்ண வச்சு ஜெயிக்க வைக்கிறாங்கன்னும் போது இவங்க தத்துவத்தின் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இழந்திருக்கிறது. அந்த தத்துவம் சரியா தவறாங்கிறது இன்னொன்று. ஆனால் அந்த தத்துவத்தை சொல்பவர்களே இந்த தத்துவம் பொதுவெளியில் வெற்றி பெறாது, இதை வெற்றி பெறுவதற்கு ஒரு கார்ப்பரேட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல சார். இப்போ ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 3 3.5 வித்தியாசம் தானே. இன்னைக்கு அது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா என்பதை தாண்டி இவர்களோட நம்பிக்கை இவ்வளோதான். அப்போ இவங்க இந்த 4 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் சார் நிச்சயமாக இப்போ நான் ஒரு 100 வாக்குறுதியை சொல்லுவேன் சார், மனப்பாடமாக சொல்லுவேன். இவங்க சொல்லி செய்யாதது. அப்படி இருக்கிற போது நாங்கள் வந்து சொன்னதையெல்லாம் செய்து விட்டோம் அப்படின்னு நம்ம முதல்வர் சொல்கிறாரு. நான் எல்லா தொகுதியிலும் நானே நிற்கிற மாதிரி இப்போ எப்படி நம்ம விஜய் சொல்கிறாரு, என்னப்பா அரசியல், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விஜயோட மூஞ்சி தாங்க.
ம்.
234 தொகுதியில் நாங்கள் கெலிச்சிருவோம், ஜெயிக்கிறது கூட இல்லை, நாங்கள் கெலிச்சிருவோம், நாங்கள் நாளைக்கு முதல்வர்ன்றாங்களே. அந்த மாதிரி இவங்க வந்து ஏதோ நாம் சிறப்பாக செஞ்சுருக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பில் நம்ம முதல்வர் ஐயா இருக்கிறான்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதால் இவங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியாக இந்த தேர்தல் கடந்து போயிடாது.
ம்.
ஏன்னா இவங்க சொன்னது பெரும்பாலான விஷயங்கள் எதுவுமே செய்யலை சார். அப்படிங்கிற போது எல்லாம் யோசிப்பாங்களே, எல்லாருமே வந்து இப்போ பொதுவாக நம்ம ஊரில் ஒரு ஜனங்கிட்ட ஒரு பழக்கங்க சார். இப்போ ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கிறோன்னு வச்சுங்களேன், ஒருத்தன் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, 10,000. ஒருத்தர் 500 ரூபா கொடுப்பாங்க, 5,000. ஒருத்தன் ஏழை பழையா இருப்பான், 300 ரூபா கொடுப்பான். பட் பெரும்பாலான இடங்களில் இது இல்லாமல் நடக்கிறதுன்றதை நம்ம ஒத்துக்கின்னு தான் ஆகணும். அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான். இவன் என்ன சொல்கிறான், நான் ராமாண்டான்னா ராவணாண்டான்னா நம்ம உழைப்பில் தான் நம்ம கஞ்சி இருக்கன்றான். ஆனால் நீ என்னதான் உழைச்சாலும் உன் உழைப்புக்கு கூலியை ஃபிக்ஸ் பண்ணுறது இங்கே அரசியல் தான். நீ கூலி வாங்கிட்டு போய் ஒரு பொருள் வாங்கினா அந்த பொருளை நீ எதை வாங்கணும், எவ்வளோ கொடுத்து வாங்கணுன்றது முடிவு பண்ணுறது இங்கே அரசியல் தான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், வெள்ளந்திரியா நாம உழைச்சி கஞ்சி குடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்போது இவங்க ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க, யாருன்னா என்னப்பா எல்லாம் வந்த பிறகு ஏதாவது செய்ய போகிறாங்க, கொடுக்குறத வாங்கிட்டு போட்டுமே அப்படின்றாங்க. அப்போது 10,000 கொடுத்தவனுக்கு வீட்டில் 10 ஓட்டுன்னா 10,000 கொடுத்தாரா பாதி ஓட்டு போடுங்க, ஒரு 3,000க்கு கொஞ்சம் பிரித்து போடு, 5,000க்கு கொஞ்சம் பிரித்து போடுன்னு இவங்களா ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இது வந்து ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஆபத்து சார். இது இப்படியே போச்சுன்னா இந்த நாட்டுக்கு உண்மையாக எவனும் செய்யணும்னு நினைக்கிறவன் வெற்றி பெறவே முடியாது. இந்த சிஸ்டத்தையே நம்ம மாற்றணும். அப்போது மாற்றுவதற்கான வழி எங்கேயும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு மற்ற ஊர்கள்லாம் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னா ஒன்றும் தெரியல. அதே மாதிரி மக்களும் இவ்வளோ வெள்ளந்திரியா விவரங்கட்டு, வெள்ளந்திரிக்கு பேர் இன்னொன்று விவரங்கட்டு தான், விவரங்கட்டு இருக்கிறாங்கன்னும் போது நமக்கு உண்மையிலே தமிழ்நாடு எங்கேயோ நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
அதில் எல்லாரும் நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன்றாங்க. நம்ம திமுகவை வந்து குறை சொல்கிறோம்லாம் சொல்கிறாங்க. நமக்கு என்னென்னா ஒரு 10 ஆண்டுகள் சார், கலைஞர் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் இருக்கிற தருவாயில் தான் முதல்வராக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த எண்ணம் துடிச்சிருக்குமா துடிச்சிருக்காதா? அந்த சர்க்கரை நாற்காலியில் ஒவ்வொரு உபாதைகளாக ஏற்பட்டிருக்கிற நிலையில் அந்த மனசு துடிச்சிருக்கும்ல. அந்த வாய்ப்பு அவருக்கு கிட்டாமல் அவருடைய மகன் என்ற பேரில் ஸ்டாலின் அவருக்கு கிடைச்சிருக்கு. 10 ஆண்டுகள் கழித்து. அப்போ என்னைக்காவது ஏழை எளிய மக்களோடக்கு நீங்கள் செய்யணும்ல, அடிப்படை விஷயங்களை செய்யணும்ல. அடிப்படை விஷயங்களை செய்யாமல் சும்மா 2-3 இலவசங்களை கொடுத்துட்டு அப்படியே 5 ஆண்டுகளை கடத்தி வந்து நிற்பது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ நீங்கள் ஒரு கான்ஃபிடன்ஸாக உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ இவங்கெல்லாம் பெரும்பாலானவர்கள் நினைப்பது என்ன, பணம்ன்ற ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ கிடைத்த வாய்ப்பை திமுக அரசாங்கம் சரியாக பயன்படுத்தலைன்னு தான் நான் பார்க்குறேன். அதால் இவங்க இப்போ பாருங்கள், அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொளத்தூர் தொகுதியில் அந்த டான்ஸை பார்த்தோம் சார், மக்கள் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ விவரம் கூடவா இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த டான்ஸை ஆர்கனைஸ் பண்ணது யார், அந்த கொரியோகிராஃபி யார், அவங்களாம் அந்த ஆடினவங்க யார், இதெல்லாம் தெரியாமல் சார் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இப்போ உண்மையிலே முதல்வருக்கு இந்த விவரம் தெரியுதா தெரியலையான்ற கேள்வி இங்கேருந்து தான் வருது. அவர் இதை வந்து உணர்ந்திருந்தால் இந்த மாதிரியான விஷயங்களை அவர் வந்து செய்ய அலோவ் பண்ண மாட்டார். அப்படியே ஆடுறாங்களாம், அப்புறம் போய் திஷ்டி சுற்றி போடுறாங்களாம். இது என்ன சினிமா ஷூட்டிங் அது? இந்த MGR படத்தில் ஒன்று நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேறன்னு MGR ஷூட்டிங் படத்தில் வச்சார். அந்த மாதிரி இல்லை நடக்குது. அதனால் நம்முடைய முதல்வருக்கு இந்த நாட்டில் நடக்கிற விஷயங்கள் பெரும்பாலான விஷயங்கள் அவர் காதுக்கு போகிறதில்ல, அவர் அதை பார்க்கறதில்ல. நம்ம கலைஞரை சொல்லுவாங்க வந்து அவராக சில பத்திரிகையாளர் வச்சுருப்பார், ஐயோ என்னையா என்னையா நடக்குது நாட்டில் அப்படின்னு இவராக ஃபோன் போட்டு கூப்பிடுவார், இல்லை வர சொல்லி பேசுவார். இல்லை சில நெருக்கமான பத்திரிகையாளர்களும் ஐயா இந்த விஷயத்தில் நம்ம கட்சி ஒன்றும் பதில் சொல்லாமல் இருக்குதே அப்படின்னு அவங்களா அந்த தகவலை தெரிவிப்பாங்க அப்படிலாம் அவரை சொல்லுவாங்க. அதனால் அது சரியாக போச்சு. இவ்வளவு விமர்சனங்களுக்கு அது உட்படலை. இங்கே யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்களா, இல்லை ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல இருந்து கண்ட்ரோலிங் பவர் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த நிலையில் இவங்களா கூட்டம் கூட்டி இவங்களா நாங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம் போயிடும் வந்துடும்னு சொல்லி எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.